தெய்வங்களை உணரும் ஆன்மீக பயணத்தில் இன்று நாம் தரிசிக்க போகும் ஆலயம் அருள்மிகு ஸ்ரீ கடுவெளி சித்தர். திருத்துறைப்பூண்டி வட்டத்துள் இருக்கும் கடுவெளியில் தோன்றிய இவரோ சித்தர் என்பவர் நம் சிந்தனையை தெளிவாக்கி இறைவனது அருளாற்றலை தந்து உண்மையான ஆத்மானந்தத்தை தருபவர் என்று சொன்னார்.
கொடுக்கும் பெருநிதியாய் சிவனது தோழன் அழகன் குபேரன்.
வெட்டவெளியில் அமர்ந்து நமச்சிவாய மந்திரத்தை ஜெபித்த போது பரமானந்தத்தை காட்டியமையால் இத்தலத்தின் சிவ பெருமானை பரமானந்தர் என்று அழைத்தார். சித்த புருஷர்கள் யாவரும் சிவனோடு உரைகின்ற தேவியை சக்தி கொடுப்பதற்காக வணங்கி வந்தனர். ஆனால் கடுவெளி சித்தர் அம்பிகையை வாலைக்குமாரியாகவே வணங்குகிறார். இதனால் பரமானந்த ஈஸ்வரன் உறையும் தேவிக்கும் வாலாம்பிகை என்று திருநாமம் ஏற்பட்டது.
போற்றும் லிங்கமே ஸ்ரீ குபேரலிங்கமே.
கடுவெளி சித்தர் பற்றிய வாழ்க்கை குறிப்புகள் எதுவும் கிடைக்கவில்லை. எனினும் கூட இந்த பெயரின் சிறப்பால் இவர் தனித்தன்மை பெறுகிறார். மனிதன் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய தர்மங்களை சிலேடை நயத்தில் பாடல்களாக பாடி ஒரு புது வழியை காட்டியவர்.
ஸ்ரீ குபேரலிங்கமே.
இவர் பாடிய பாடல்: நந்தவனத்திலோர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி நல்ல வழிதனை நாடு எந்த நாளும் பரமனை நத்தியே தேடு வல்லவர் கூட்டத்திற்கூடு அந்த வள்ளலை நெஞ்சினில் வாழ்த்தி கொண்டாடு என்ற பாடலை அருமையாக பாடியுள்ளார். கிபி 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் என்றும் காஞ்சியில் ஜீவசமாதி அடைந்ததாகவும் கூறப்படுகிறது. கடுவெளி சித்தர் பாடல்கள் ஆனந்த களிப்பு, வாத வைத்தியம் மற்றும் பஞ்ச சாஸ்திரம் ஆகியவை இவரது குறிப்பிடத்தக்க படைப்புகளாகும். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.